ஹாய் நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை, வளர்ப்பிற பஞ்சமி, கருட நாக பஞ்சமின்னு வேறு சொல்கிறாங்க. அதனால் ரொம்ப ரொம்ப நல்ல நாள். அதனால் நான் வராகி சாமியை நினச்சி சாமி கும்பிட்டுட்ருக்கேன். இப்போ எல்லாமே எடுத்து வச்சிட்ருக்கேன். ஏன் பேக்ரவுண்ட் வாய்ஸ் கொடுக்குறேன்னா, டிவியில் வந்து பாட்டு போட்டு விட்டேன், சாமி பாட்டு. அது எதுவும் காப்பிரைட் வந்துடுச்சுன்னா அதனால தான் பேக்ரவுண்ட் வாய்ஸ் கொடுத்துட்ருக்கேன். ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் சாமி கும்பிட்டுருக்கேன். ஏதாவது தப்பு இருந்தால் சொல்லுங்கள், திருத்திக்கிறேன். இப்போ தான் எல்லாமே ரெடி பண்ணிகிட்ருக்கேன். நம்ம வராகி அம்மாவை பொறுத்த வரைக்கும் நம்ம நைட்டாக நல்லா இருட்டில் கும்பிட்றது தான் நல்லதுன்னு சொன்னாங்க. யூடியூப்பில் தான் பார்த்தேன். 10 மணிக்குள்ளே கும்பிடணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால் கரெக்டாக ஒரு 7 மணிக்கே எல்லாமே எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டேன். எல்லாமே பூ போட்டு அரிசி மஞ்சள்லாம் கலந்து வச்சுட்டு 5 விளக்கு அகல் விளக்கு போட்டேன். அப்புறம் பெரிய விளக்கு உப்பு பரிகாரம் வேறு பண்ணேன். சூப்பராக சாமி கும்பிட்டேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. என்னோடய வேண்டுதலை சாமி கண்டிப்பாக ஏற்றுக்கணும், எல்லோரும் நல்லா இருக்கணும், எங்கள் வீட்டில் எங்களை சேர்த்துக்கணும் அப்படின்னு நினச்சி எல்லாருமே வேண்டிக்கோங்க. நானும் நல்லா மனசார வேண்டிக்கிட்டேன். எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம மொதல் தடவையாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சரி சரி.
இப்போ தான் எடுத்து வச்சு முடிச்சுட்டேன். எடுத்து வச்சு முடித்து சாமி கும்பிட்டுட்டு தீபாராதனை காமிச்சிட்ருக்கேன். அதாவது 108 போற்றி சாமியோட வாராகி அம்மனோட மந்திரத்தை சொல்லணும்னு சொன்னாங்க.
அம்மா சாமி கும்பிட்டாங்க, அவ்வளோதான். ம்.
பாப்பா வந்து அழுததால் என்னால் சொல்ல முடியல. 27 தான் பண்ண முடிஞ்சிச்சு. 27 போற்றி தான் சொல்ல முடிஞ்சிச்சு.
அவ்வளோதாம்மா, அவ்வளோதாம்மா, அவ்வளோதாம்மா.
சரி, பாப்பா கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் சாமி கும்பிடும்போது பார்த்துக்கலான்னு சொல்லியாச்சு. சாமி தான் மன்னிச்சுக்கணும்.
சரிம்மா, சரிம்மா, சரி. இந்த அம்மா சாமி கும்பிட்டாங்களா?
சாமி காட்டியாச்சு.
அவ்வளோதான்டா, அவ்வளோதான்டா.
வெளியில் வாசல்லையும் காமிச்சிட்டேன். காமிச்சதுக்கப்புறம் என்னோடய பொண்ணுக்கும் என்னோடய ஹஸ்பண்டுக்கும் தீபாராதனை வச்சு விட்டேன்.
பாருப்பா, அம்மா எப்படி சாமி கும்பிட்ருக்கா பார்த்தியா? இந்த பாருங்க. ம் ம் சரிம்மா. ஆ சரி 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 தாய், சரி தாய். ம் சரிம்மா, சரிம்மா, சரிம்மா. அவ்வளோதான்டா, அவ்வளோதான். ம் சரி சரி. நம்ம சாமி கும்பிடுவோமா? நம்ம சாமி கும்பிடுவோமா? ம் நம்ம சாமி கும்பிடுவோமா? ம் சரி சரிம்மா, சரிம்மா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஆடியோட ஸ்பெஷல் வெள்ளி. இன்றைக்கி நாகக்கருட பஞ்சமி, பஞ்சமி வளர்ப்பிறை. என்ன பஞ்சமி வளர்ப்பிறையா? வளர்ப்பிறை பஞ்சமியா? இன்றைக்கி வந்து என்னோடய ஒய்ஃபை வந்து பயங்கரமாக சாமி கும்பிட்ருக்காங்க.
அந்த தாயே வீட்டுக்கு வந்த மாதிரி ஒரு ஃபீலிங், வைப்பு பயங்கரமாக இருக்குது வீட்டுக்குள்ள. அவங்க சோடிச்சிருக்கிறது, அந்த விளக்கேற்றிருக்கிறதுலாம் பார்த்தாலே வேறு லெவல். கண்டிப்பாக நம்ம யூடியூப் சொந்தங்கள் எல்லாருமே நல்லா இருக்கணும்னு நாங்கள் வேண்டியிருக்கோம். எல்லா மக்களுமே நல்லா இருக்கணும். எல்லாருக்குமே காலை வைத்து சோத்தை கொடுத்து சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கணும். தாயி, நீயும் கண்டிப்பாக எங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கணும். எப்போதுமே நீ கூட இருக்கணும் எங்களுக்கு. எங்கள் சொந்தம்னு சொல்லிக்க யார் இருந்தாலும் இல்லாட்டினா நீ தான் முதல்ல. கண்டிப்பாக நீ தாய் எங்களுக்கு நல்ல ஒரு வழி கொடுக்கணும், வழிகாட்டணும். நான் நல்லா வேண்டிக்கிறேன். சாமிக்கு வச்சு கும்பிட்டாச்சா? அதான் வாராகி தாய்க்கு பானைக்காய் செஞ்சுருக்காங்க. அதான் நமக்கு இன்னைக்கு இப்போ தான் சாப்பிட போகிறேன். டேஸ்ட்டை பார்ப்போம்.
அப்படிலாம் சொல்லக்கூடாது, டேஸ்ட் பார்க்கணும்லாம் சொல்லக்கூடாது.
தோசை சூப்பராக இருக்குது.
போதுமா?
சூப்பர்.
எனக்கு கொடு.
தோசைப்பா. ம் தோசை அப்படியே குடிக்கலாம்ல?
குடிக்கலாம், இருந்தாலும் யாருக்காவது கொடுக்கலாம்ல.
ம், இந்தாங்க.
என்ன வேற மூணு தடவை தரணும்.
மூணு தடவையா?
சரிம்மா.
இந்த வாரம் ஆகும். ம், சூப்பராக இருக்கு. ஆ சரி, நீ இப்போ கொடுக்குறியா பக்கத்தில்?
மழை ஏற்றாம. அதுவும் அணையக்கூடாதுன்னு சொல்லிட்டு.
விளக்கை பொறுத்தவரை அணையக்கூடாது. ம், மலை ஏற்றி. ம், சரி, பாப்பா அழுகு, நான் பார்க்குறேன்.